அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல நம்ம உரிமைக்காக போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்துனாங்களே அவங்களுக்கா? நலத்திட்டங்கிற பேர்ல நிலத்தையே நாசமாக்கி நம்ம விவசாயிகளா நாட்டையே தலகுனிய வச்சாங்களே அவங்களுக்கா?
மையம் துவங்கிய காலகட்டத்துல குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
வணக்கம் மக்களே. உலக நாயகன் கமல் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிக்கும் போது ரிமோட்டெல்லாம் தூக்கி எடிஞ்சு டிவியெல்லாம் உடைச்சார், ஆவேசமாக வசனம்லாம் பேசினார். ஆனால் வண்டியை ஓட்ட முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே திமுக காலில் விழுந்து சரணாகதியாகி எம்பி சீட்டை வாங்கி ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார். இதெல்லாம் நடந்த விஷயங்கள் தான். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் சட்டப்பேரவையில் சட்டப்பேரவை தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நாங்களும் போட்டியிடணும், எங்கள் கட்சிக்கும் சீட்டு கொடுங்க, எங்கள் கட்சியிலிருந்தும் ரெண்டு எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும், எங்கள் கட்சியும் வளரணும், எங்கள் கட்சிக்கு ஏதாவது சீட்டு கொடுங்க அப்படிங்கிற லெவலில் கமலஹாசன் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் திமுக தலைமைக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு வராங்க. அது தொடர்பாக முக்கிய பிரமுகர்களை நாடி திமுக தலைமைக்கு நெருக்கத்தை அதிகரிச்சுட்டு வர்றாங்க. உண்மையிலேயே மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டா வெற்றி பெறுமா, அந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி திமுக தலைமைக்கு எழுந்திருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக இவரும் அரசியலில் வரணும் வரணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கார், கமலால் முடியலை. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் திமுக காலில் விழுந்து எம்பி ஆகிட்டார். ஸோ இந்த எம்பி கொடுத்ததே இவருக்கு ஒரு பெரிய விஷயம், இதே ஒரு பெரிய விஷயம், இவங்க கட்சிக்கு வேற எம்எல்ஏ சீட்டெல்லாம் கொடுத்து இவங்களை ஜெயிக்க வைக்கணுமா அப்படிங்கிற லெவலில் திமுக தலைமை யோசிச்சுக்கிட்டு இருக்கு. கமலுடைய மக்கள் நீதி மய்யம் எந்தெந்த தொகுதிகளை திமுக தலைமையிட்ட கேட்டிருக்கு, உண்மையிலேயே மக்கள் நீதி மய்யத்துக்கு திமுக சீட்டு கொடுக்குமா, கொடுத்தா ஓட்டு கிடைக்குமா, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனுடைய கட்சி. இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. மிகப்பெரிய அளவில் எழுச்சி பெறும், மிகப்பெரிய அளவில் வாக்குகள்லாம் பெறுவார் அப்படின்னு தொடர்ச்சியாக பேசப்பட்டது. மிகப்பெரிய மாநாடுகளையெல்லாம் கமலஹாசன் நடத்தினார். பட் ஆனால் கமலால் எப்படி ஆரம்பித்து வீரியமாக ஆரம்பித்தாரோ அந்த அளவுக்கு கட்சியை எடுத்துகிட்டு போக முடியல. இதுதான் நிதர்சனம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய பிரபலமாக இருந்தாலும் அரசியல் கட்சி நடத்தணும்னா மிகப்பெரிய அளவில் பண பலம் வேணும், ஒரு பேக் சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கணும். அது வந்து கமலுக்கு இல்லை. ஸோ அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தடையாக பார்க்கப்பட்டது. மேலும் கமல் அப்போது அந்த மக்கள் நீதி மய்யம் கட்சியை ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சில படங்களால் பொருளாதார ரீதியாக நஷ்டமடைந்து ஒரு நலிவுச்ச நிலையில் இருந்தார். அப்பேற்பட்ட நிலையில் அவர் அந்த கட்சியை ஆரம்பித்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. மேலும் அவர் ஆளும் திமுகவுக்கு மாற்றாக நாங்கள் இருப்போம், ஒரு ஊழல் நிறைந்த கட்சி திமுக, இந்த திமுகவிற்கு மாற்றாக தான் நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி ஆவேசமாக பேசினார். மிகப்பெரிய அளவில் ரிமோட்டெல்லாம் எடுத்து டிவியெல்லாம் உடைச்சார். திமுக கடினமான கேள்விகள்லாம் கேட்டார். அப்படி இருந்த மனுஷன் ஏன் இப்படி போய் திமுக காலில் விழுந்துட்டாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கு எனக்கு இன்னமும் பதில் தெரியலை. கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி அப்படின்னு ஆரம்பித்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. மக்களில் ஒரு பிரசித்தி பெற்ற நபராக இருந்தாலும் வாக்குகளை அதை மாற்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஹீரோவாக கமலஹாசன் வந்து இல்லை. ஒரு எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக இப்போ எப்படி விஜயை நம்ம பார்க்குறோமோ அந்த அளவுக்கு கமலஹாசனை வந்து மக்கள் வந்து மையப்படுத்தலை, அடையாளப்படுத்தலை. ஸோ அதுதான் வந்து அவர் மக்கள் மத்தியில் போய் சேர்வதற்கு ஒரு தடையாக இருந்தது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எப்படியாவது இந்த கட்சியை வந்து கொண்டு போயிடணும், கலைச்சிட்டோம்னா பிரச்சனை அசிங்கமாயிரும். ஸோ அப்படியே ஒரு லெட்டர் பேட் கட்சி அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் மக்கள் நீதி மய்யம் வந்து களப்பணியில் எந்த அளவுமே அவங்க வந்து ஈடுபடலை. எந்த ஒரு மக்கள் போராட்டம், எந்த மீனவர் பிரச்சனை, கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டம், டாஸ்மாக் எதிரான எந்த ஒரு மக்கள் போராட்டத்திலையும் அவங்க கிரவுண்ட் லெவலில் ஒரு மீட்டிங்கை போட்டதாக எங்கேயுமே இல்லை. சமூக வலைதளங்களில் மட்டுமே ஆக்டிவாக இயங்கி கொண்டிருந்தது. ஸோ இப்பேற்பட்ட கட்சிக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்ததே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயம்தான். எதுவும் பார்த்தீங்கன்னா கமல் அப்படிங்கிறது ஒரு சினிமா துறையில் சம்மந்தப்பட்டிருந்தார். துணை முதல்வரும் வந்து சினிமா துறையில் இருக்கார். அவருடைய நிறுவனத்துடைய படங்கள்லாம் நிறைய அவர் நடிச்சிருக்கார். ஸோ ஒரு நட்பு ரீதியில் வந்து கூட அவருக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து திமுக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இதுவே ஒரு பெரிய விஷயமாக திமுக தலைமையிலால் பார்க்கப்படுது. நம்ம ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கிட்ட விசாரிச்சதுக்கப்புறம் அவங்க சொல்கிறதா எம்பி கொடுத்ததே பெரிய விஷயம், அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தலைவர் எம்பி ஆகிட்டார், அவரை நம்பி இருந்தவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டாவது கிடைக்கணும் இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு மேயர் போஸ்ட்டாவது கிடைக்கணும், ஏதாவது ஒரு போஸ்ட்டாவது கிடைக்கணும். ஏன்னா அவங்க பின்னாடி போயிட்டுருக்காங்க இல்லையா, கமலை நம்பி போயிட்டுருக்காங்க, அவங்களுடைய நாட்களை வாழ்நாட்டில் அவர் பின்னாடி போகிறாங்க. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் நீதி மய்யமும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்களும் போட்டியிடுறோம், உதயசூரியன் சின்னத்தில்னா கூட நாங்கள் நின்று போட்டியிடுறோம் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க வந்து இறங்கி வந்து பேசியதாக செய்திகள் வருது. இதை வந்து உண்மையிலேயே திமுகவுடைய தலைமை ரசிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அதாவது இவங்களுக்கு எம்பி கொடுத்ததே பெரிய விஷயம்ப்பா, இவங்களுக்கு எம்எல்ஏ கொடுத்தா போட்டியிடுறதுக்கு ஆள் இருக்கா, அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற நபர்கள் யார் இருக்கா, இவங்ககிட்ட பண வசதியும் கிடையாது, அதுவும் நம்ம தான் கொடுக்கணும். இப்போ நம்ம இதையும் வேற நம்ம எடுத்து போட்டு செய்யவா? ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகவும் ஒரு கடினமான தேர்தல், ஆளும் தரப்புக்கு ரொம்ப போட்டியுள்ள தேர்தல். ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம கொடுத்து ஒருவேளை தோத்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனமாயிருமே, ஒரு பின்னடைவாயிருமே அப்படின்னு சொல்லி திமுக தலைமை பார்க்குது. ஸோ இதையெல்லாம் வந்து திமுக தலைமை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திமுக தலைமைக்கு மக்கள் நீதி மய்யத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாங்க, எப்படியாவது சீட்டு வாங்கிடணும், குறைஞ்சது ரெண்டு சீட்டாவது வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பட் உண்மையிலே திமுக தலைமை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பொறுத்தவரை தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு அதிசயம், ஒரு மிரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மெடிக்கல் மிரக்கல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் மிரக்கல் நடந்தால் வேணால் மக்கள் நீதி மய்யத்துக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றால் கண்டிப்பாக தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. இது ஒரு பெரிய வந்து ஒரு கனவாகத்தான் முடியும். ஏனென்றால் கமலுக்கு கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆசை யாரை விட்டது சொல்லுங்கள்? எல்லாரும் ஆசைப்படலாம். அப்துல் கலாம் ஐயாவே சொல்லியிருக்காரு, பெரிதாக ஆசைப்படுங்கள், பெரிதாக கனவு காணுங்கள் அப்படின்னு இருக்காரு. ஸோ அதே போல் கமல் கட்சியில் இருக்கவங்களும் ரொம்ப பெரிதாக கனவு கண்டுட்டு இருக்காங்க. திமுக தலைமை இந்த கனவை ரசிக்குமா இல்லை உடைக்குமா அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களில் தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.